அதாவது சௌபாக்கிய நாடி. சௌபாக்கிய நாடி என்றால் காலையில் ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய மனம் விழிக்கும் பொழுது எந்த நாடி ஓடுகிறதோ அந்த நாடிப்படி போகிறதுக்கு பேர் தான் சௌபாக்கிய நாடி. அப்போ அதான் மனம் விழிக்குது. மனம் உதயமாகும்போது அப்படியே வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் வர டைம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். என்ன நினச்சாலும் நடக்கும். அப்போ உறக்கம் விழிக்கும் பொழுது எந்த நாடி ஓடுதுன்னு பார்க்கணும். அப்போ எந்த நாடின்னு செக் பண்ணுறேன். நாடினா என்ன அப்படின்னா, ரெண்டு மூக்கு துவாரத்தில் ஒரு மூக்கு துவாரத்துடைய மூச்சு மட்டும் மேலுங்கீழும் நல்லா இயங்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் சௌபாக்கிய நாடி. அது இடதாக இருக்கலாம், வலதாக இருக்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், காலையில் நான் தூங்கிட்டுருக்கேன், எந்திரிக்குது, மனம் விழிக்குது. விழிக்கும் போதே உங்களுக்கு ஆறு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ குறிப்பிட்ட டயத்தில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. இன்றைக்கி நாளில் இன்றைக்கி ஒரு செயல் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, இன்றைக்கி போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான்னு நினச்சிருப்பீங்க, இன்றைக்கி பணம் வாங்கலான்னு நினச்சிருப்பீங்க, இன்றைக்கி வியாபாரம் நல்லா போகணும்னு நினச்சிருப்பீங்க. எது வேணால் நினச்சிக்கோங்க. விழிக்கும் போதே இன்றைக்கி வியாபாரம் நல்லா போயிடுச்சு, கடன் அடைச்சிட்டேன், இல்லை ஆறு மாதத்தில் வீடு கட்டி முடிச்சிட்டேன், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். திங்க் பண்ணிகிட்டே விழிக்கணும். அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். எது நடக்கணுமோ அதை ரெகுலராக ரெஜிஸ்டர் பண்ண பண்ண அது சரியாகி வந்துக்கிட்டே இருக்கும். அது கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், அது நடக்கும். இல்லைன்னா இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது, இன்றைக்கி எனக்கு நல்ல வியாபாரம் நடந்தது, நல்ல பிஸ்னஸ் பண்ணேன், இன்றைக்கி நாள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் நான் சுகமாக இருந்தேன், இன்றைக்கி நல்லது சாப்பிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே எந்திரிக்கணும். உடனே நாடி செக் பண்ணுறேன், எது ஃப்ரீயாக இருக்குன்னு பார்க்குறேன். எனக்கு வலது நாடி ஃப்ரீயாக இருக்குது. வலது நாடி ஃப்ரீயாக இருந்தோடனே மேலுங்கீழும் ஓடுறது பார்க்குறேன், நல்லாயிருக்கு. இடது நாடி வந்து அடைச்சிருக்கு, ட்ரபிள் ஆகுது. எது அடைபடாமல் ஓடுதோ அது பேர் உயிர் நாடி. அப்போ வலது நாடி இயங்குது. உடனே என்ன பண்ணுறேன், எந்த நாடி இயங்குதோ அந்த பக்கம் திரும்பணும்னு சொல்லியிருக்கோம், நாடியோட ரூல். எந்திரிச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம், ஏன்னா கிரு கிரு கிருன்னு வரும்ல காலையிலலாம், எப்போயுமே எந்திரிச்சோன்னே நிதானமாக தான் இருக்கணும். மைண்டு வந்து ஆனந்தமாக இருக்கிற டைம். உடனே வலது பக்கம் வலது கையை வச்சு வலது பக்கம் திரும்புகிறேன், திரும்பி உட்காந்துக்கிறேன். அப்புறம் காலை கடன்லாம் பல்லு விளக்குறது எல்லாமே காலை கடன் அப்புறம் பார்த்துக்கலாம். திரும்பிட்டு என்ன பண்ணுறேன், ஏன் அப்படின்னா இந்த நாடி தான் ஓடுது நல்லா. ஓகே, உடனே என்ன பண்ணி இதை அடைச்சிக்கிறேன்.
ஒரு அஞ்சு பிரீத் ஃபுல்லாக இழுக்காமல் ஒரு ஒரு அளவுக்கு இழுத்துட்டு, இன்றைக்கி வியாபாரம் நல்லா நடந்தது, நல்லா நடந்தது, இன்றைக்கி நாள் நல்லா இருந்தது. ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னு வைங்க, பாருங்க, என் ஹார்ட் நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஒருத்தர் கடன் கொடுத்துட்டார் எனக்கு, அவர் கடன் கொடுத்துட்டார், போயிட்டார். எதில்? அந்த உயிர் நாடியில் எது ஓடுதோ அதில் நினைக்கிறேன், சங்கல்பம் பண்ணுறேன். அஞ்சு நிமிஷம் சங்கல்பம் பண்ணுங்கள். இல்லை இந்த நாடியிலே பண்ணணும் இல்லை, சும்மாவே நினச்சி சங்கல்பம் பண்ணலாம். இந்த நாள் நல்லா இருக்குது, வீடு கட்டி முடிச்சிட்டேன், ஆறு மாதத்துக்கு நடக்கிறத கூட பேர் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் அதே இது தொடர்ந்து காலையில் காலை காலை காலையில் பண்ண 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 அது சீக்கிரம் நடக்கும். சரி, சில பேர் என்னென்னா இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு மட்டும் நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி எனக்கு வியாபாரம் நடந்துச்சு, பிஸ்னஸ் நடந்துச்சு, இன்றைக்கி நாள் சந்தோஷமாக முடிஞ்சது, எனக்கு எந்த ட்ரபுள் இல்லைன்னு ஏதோ ஒன்று அந்தந்த நாளை மட்டுமே பண்ணிட்டு போகலாம். இல்லை இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு எந்திரிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பொருள் கண்ணாடி உங்கள் மூஞ்சிவே பார்த்துக்கலாம். உங்களுடைய முகத்தவே பார்த்துட்டு என் மூஞ்சி நல்லா இருக்குது, என்னுடைய முகம் நல்லா இருக்குது, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு பார்த்துட்டு முகத்தை கண்ணாடி பார்த்துட்டு வச்சுட்டு என்ன பண்ணேன், வலதுபுறம் திரும்பினேன், வலது கையை வலது கையை ஊன்றேன், இடது காலை முன்னாடி வைக்கிறேன். சரியா? இப்படி தான் எந்திரிக்கும். எந்திரிச்சு அந்த நாளை தொடங்கணும். எப்படின்னா இந்த பக்கம். இதுதான் சௌபாக்கிய நாடியோட ரூல்.